அடுத்ததாக கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நம்மளுக்கு வந்து ஒன்பது கிரகங்கள் இருக்கிறது. அப்போ இந்த ஒன்பது கிரகங்களும் நமக்கு எப்படி வேலை செய்கிறது? அது எண்களாக வேலை செய்கிறதா இல்லை எப்படி நம்மளுக்கு வேலை செய்து கொண்டு இருக்கிறது, அதையும் நம்ம வந்து முதல்ல பார்த்துக்கணும். அப்போ இந்த எண்களாக நம்மளுக்கு வேலை செய்யக்கூடியது கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கிரகங்களாக நம்ம வந்து எண்களை நம்ம வந்து மாற்றி பயன்படுத்த வேண்டும். இப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஜாதகம் போட்டால் தான் இப்போ ஜாதகம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே போட்டாச்சு. இதில் மேஷ லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் மேஷ லக்னத்துக்காரவங்க எந்த மாதிரி எண்களை நம்ம வந்து பயன்படுத்தினா பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் மேஷ லக்னத்துக்குடையவர் பாதகாதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பாதகாதிபதி அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து இங்கே சனி பகவான் வந்துடுறாரு. அப்போ சனி பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த மாதிரியான ஆட்கள் அங்கே வந்து எந்த நம்பரை பயன்படுத்தினா எதிர்பார்ப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கக்கூடாது. அதாவது பாதகாதிபதியை நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதை எதிர்பார்ப்பை நம்ம குறைச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே அங்கே வந்து பிரச்சனைகள் அப்படின்றது குறைஞ்சிரும். அப்போ இந்த மாதிரி மேஷ லக்னத்துக்காரவங்க இந்த எண்பது அப்படின்ற நம்பர்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது சிறப்பு. அப்போ எண்பத்தெட்டு பயன்படுத்தலாமா சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்பத்தி எட்டு அப்படின்ற நம்பரை நம்ம வந்து அவருடைய ஜாதகத்தை வைத்து தான் நம்ம வந்து இதை பார்க்க முடியும். எண்பது அப்படின்ற நம்பர் அவருக்கு முதல்ல எட்டு அப்படின்ற நம்பர் அது பாதகாதிபதியாக வர்றதுனால நம்ம வந்து அந்த எண்களை அவர் வந்து பயன்படுத்தினால் அவருக்கு சிறப்பான ஒரு பலன்கள் இருக்காது. அப்படியே அவர் பயன்படுத்தினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எதிர்பார்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் இருக்கக்கூடாது. எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா தாராளமாக அவர் வந்து பயன்படுத்தலாம். சரிங்களா? அடுத்த லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ரிஷப லக்னம். அப்போ இந்த ரிஷப லக்னத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கனாலே பாதகாதிபதி அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒன்பது குடையவன். அப்போ ஒன்பது குடையவன் அப்படின்னு பார்த்தீங்கனாலே இந்த முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு இந்த இதால் கொஞ்சம் சிம்பிளான ஒரு விஷயங்கள். இதை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சு பயன்படுத்தாமல் பயன்படுத்தினா எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றக்காக தான் இப்போ வந்து சொல்கிறோம். அப்போ இந்த முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து அங்கே உங்கள் குரு வந்துடுறாரு. அப்போ குரு அப்படின்னு பார்த்தீங்கனாலே அந்த குரு பகவான் அவருக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அதை கொஞ்சம் நம்ம வந்து மாற்றிக்கொள்வது சிறப்பு. சாரி, பதினொன்று குடைவன், ஓகே, ஏழு எட்டு ஒன்பது ஒன்பது, இதுவும் சனி தான் உங்களுக்கு. அப்போ ரிஷப லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அவரும் சனி பகவான் தான் வர்றாரு. அவர்களும் இந்த மாதிரி எண்களை நம்ம வந்து பயன்படுத்துறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அப்படி அவங்க பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதை வந்து அவங்க வந்து எதிர்பார்ப்பை நம்ம வந்து குறைச்சிக்கணும். அப்படி அதை குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு நல்ல ப நல்ல பலன்களை தருவார். அதுவே உங்களுக்கு வந்து மிதுன லக்னம், மிதுன லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கு ஏழு குடையவன் அப்படின்னு பாதகம். அப்போ பாதகத்தை நம்ம வந்து எப்படி செயல்படுத்தணும் அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சு. அப்போ பாதகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே வந்து கண மனைவிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே வந்து மனைவிக்கு பிரச்சனையை கொடுக்கும்னாக்கும் இவர் எதிர்பார்த்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. இப்போ ஒரு மிராக்கல் கொடுக்கலாம், நம்ம வந்து ஒரு அவர்களுக்கு ஒரு இது பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. ஒரு டிக்கெட் ஏதாவது நம்ம வந்து ஒரு படத்துக்கே போகலாம், நம்ம ஒரு சீக்கிரட்டாக அவர்களுக்கு ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு டிக்கெட் வாங்கிட்டு வீட்டுக்கு போவாங்க. மிதுன லக்னம், அதாவது மிதுன லக்னம், கன்னி லக்னம், அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு வந்து தனுசு, அடுத்து வந்து மீனம். இந்த லக்னக்காரவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும், ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு வாங்கிட்டு போவாங்க. வீட்டில் ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போகிற கூட சொல்லாமல் கொள்ளாமல் வாங்கிட்டு போனாங்கனாக்கும் வீட்டில் அதன் மூலமாக பிரச்சனையை காட்டும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை இவர் எடுத்துக்கொள்ளவே கூடாது. எதிர்பார்க்காம ஒரு விஷயத்தை சரி வாமா போகலாம் கூட்டு போய் அவங்கள வாங்கி கொடுத்தோம்னாக்கும் ஓகே. ஒரு படத்துக்கே இவங்க கூட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கூட்டு போகிறதுக்கு டிக்கெட் எடுத்து வந்தாங்க, உன்னை யார் எடுத்து வர சொன்னா, இப்போ நான் வரேன்னு ஒன்று சொன்னேனா தேவையாது அப்படின்ற மாதிரி சண்டைக்கு தான் வருவாங்களே ஒழிய அங்கே வந்து பிரச்சனையை அதிகமாக்குமே ஒழிய அங்கே வந்து சர்ப்ரைஸ் நடக்காது, வேற மாதிரி பிரச்சனையை தான் கொடுத்துரும். அதனால் இந்த லக்னத்துக்காரர்கள் நாலு லக்னத்துக்காரர்களும் எதிர்பார்ப்பை நம்ம வந்து குறைச்சிக்கிட்டு அதற்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து பயன்படுத்தும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகலாம். அடுத்ததாக லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கடக லக்னம். இந்த கடக லக்னத்துக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இமோஷனல் டைப் அதிகமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ இமோஷனல் டைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு ஆள் வந்து ஏதாவது கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே அப்படியே உருகிறது, உருகி ஏதாவது இருந்தாலும் எடுத்து கொடுத்துறது, கண்ணில் தண்ணி வந்துடும். கொஞ்சம் இமோஷனலாக பேசினாலே தண்ணி வந்துடும். இமோஷனலான ஒரு வீடியோக்களை பார்த்தாலே அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு இது வந்துடும். அதனால் இந்த மாதிரி ஆட்கள் நடத்தக்கூடிய, அதாவது இந்த மாதிரி ஆட்கள் எந்த மாதிரி எண்களை எல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னாக்கும் சரம், சிரம், உபயம், சரம். சரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று குடையவன். அப்போ பதினொன்று குடையவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரனுடைய நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த எண்களை நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்போ பாதகத்தை கொடுக்கக்கூடிய எண்களாக இருக்கக்கூடிய அந்த நம்பர்கள் வரக்கூடிய எண்களை நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அப்போ பாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஆறாம் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த இடத்துல வரக்கூடிய எண்களை நம்ம வந்து சுட்டி காட்டி அதில் இருக்கக்கூடிய எண்களை நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் அவர்களுடைய பாதகாதிபதியை நம்ம வந்து கவனித்து அதன் பிறகு அவர்களுக்கு யோகி யாரு, அவயோகி யாரு, அவர்களுக்கு மற்ற விஷயங்கள், அதாவது ஹெச்டி டிகிரி, இது பல விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்கிறது. ஹெச்டி டிகிரி நம்ம வந்து பிடிக்கலாம். அடுத்து இந்து லக்னம், இப்படி ரொம்ப விஷயங்களை நம்ம வந்து எடுத்து அது அவர்களுக்கு எந்த யோக புள்ளியை ஆக்டிவேட் செய்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போக முடியும் என்பதை பார்த்து தான் உங்களுக்கு வந்து நம்பர்களாக கன்வெர்ட் பண்ண கொடுக்க முடியும். அப்படி நம்ம எடுத்து பயன்படுத்தக்கூடிய எண்களை நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்தணும். வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு முறை நம்ம நம்பர் மாற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் மூலமாக நம்ம வந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம வந்து சரியாக பயன்படுத்தினால் போகலாம். மூன்று அதாவது மூன்று மாத கால அளவு உங்களுக்கு வந்து டைம் கொடுப்போம். தொண்ணூறு நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த தொண்ணூறு நாட்கள் மூலமாக நம்ம செய்யக்கூடிய இந்த விஷயங்களை ஆத்மார்த்தமாக செய்யும்போது அந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். ஏன் இந்த நம்பர்னால எனக்கு நடந்துருமா சார் அப்படின்னா நினச்சிக்கிட்டே நீங்கள் வந்து எதையுமே செய்யக்கூடாது. இதன் மூலமாக நம்மளுக்கு வளர்ச்சி உண்டு, வளர்ச்சி கிடைக்கும் என்ற ஒரு உத்வேகத்தோடு நீங்கள் வந்து அதை செய்யும்போது உங்களுக்கு அறியாமலேயே பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு நல்ல ஆற்றலை அங்கே வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம வந்து போகலாம். இது வந்து உங்களுக்கு ஒருவருக்கு மட்டுமே நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே வந்து பாதி தான் உங்களுக்கு வேலை செய்யும். இப்போ குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே இருவர், கணவன் மனைவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர். அப்போ குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இந்த ஃபோன் நம்பரில் ஐந்து விஷயங்களாக எடுக்கும்போது அந்த குடும்பம் அப்படின்ற ஒரு இடத்துல வரக்கூடிய அந்த எண்கள் இங்கே வந்து மனைவிக்கு பேசும். மனைவி வைத்திருக்கக்கூடிய ஃபோன் நம்பரில் குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயம் இது எப்படின்றத விஷயத்தை நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு.
இப்போ நாலு லக்னம் முடிஞ்சிச்சுங்களா ஐயா? பன்னெண்டு லக்னம்.
ஆ பன்னெண்டு லக்னம் அது பாதகத்தை தான் நம்ம சொல்லியாச்சு.
ஓகே.
அது பாதகன்றது மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் நம்ம வந்து எடுத்து கொடுத்ததா. மற்ற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில்.